வணக்கம். ஆம்பூர் அடுத்த தேவலாபுரம் திருமலை திருப்பதி ஸ்ரீ கங்கையம்மன் கோவிலில் முருகன் சிலை பிரதிஷ்டை மற்றும் சிலைகளுக்கு தங்க கவசம் சாட்டும் நிகழ்ச்சியில் ஸ்ரீபுரம் சக்தி அம்மா பங்கேற்றார். திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அடுத்த தேவலாபுரம் அருள்மிகு வள்ளி தெய்வானை சமேத ஸ்ரீ முருகன் சிலை உற்சவர் புதிய ஐம்பொன் சிலைகள் பிரதிஷ்டை மற்றும் புதியதாக தங்க கவசம் சூட்டப்பட்டது. சிறப்பு பூஜை, தீபாராதனையும் நடந்தது. நிகழ்ச்சியில் ஆம்பூர் கிருஷ்ணாபுரம் பெருமாள் கோவிலில் இருந்து பைபாஸ் சாலை வழியாக புதிய ஐம்பொன் வள்ளி தெய்வானை சமேத முருகர் சிலை ஊர்வலம் வந்து ஊர் பெரியவர்கள், இளைஞர்கள், மகளிர் சார்பாக இது தேவலாபுரம் உள்ள நான்கு திசை எல்லை காண்பிக்கப்பட்டு பின்னர் சாமிக்கு ஆராத்தி எடுத்து வரவேற்றார்கள். இந்த ஸ்ரீ விநாயகர் ஸ்ரீ கங்கையம்மன் மூலவர் மற்றும் உற்சவர் துர்க்கை வள்ளி தெய்வானை முருகர் ஐயப்பனுக்கு புதியதாக தங்க கவசம் சாத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் அதிகாலை முதல் யாகம் வளர்த்து கலச பூஜையும் நடைபெற்றது. முன்னதாக மாரியம்மன் கோவில் ஆலயத்திலிருந்து கோவிந்தாபுரம் ரோடு, தேவலாபுரம் பாலாற்றுக்கரை கோவில் பின்புறம் மற்றும் ஸ்கூல் தெருவு முதல் ஊர்வலமாக ஐநூற்றி எட்டு பால் குடங்கள் பெண்கள் மற்றும் சிறுவர்கள் எடுத்து வந்து முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செய்யப்பட்டது. பின்னர் சுவாமிகளுக்கு பஞ்சாமிர்தம், விபூதி, பன்னீர், இளநீர், தயிர், சந்தனம், தேன் உள்ளிட்ட மூலிகை திரவியங்கள் கொண்டு அபிஷேகம் அலங்காரம் நடந்தது. இதைத் தொடர்ந்து அபிஷேகத்துக்கு பல்வேறு ஊர்களில் இருந்து ராமேஸ்வரம், கங்கை, காவேரி, அக்னி, திருப்பதி, ஊட்டல் இருந்து எடுத்து வரவழைக்கப்பட்ட தீர்த்தங்கள் முருகப்பெருமானுக்கு அபிஷேகமாக நடைபெற்றது. நிகழ்ச்சியில் வேலூர் ஸ்ரீபுரம் ஸ்ரீ சக்தி அம்மா தலைமையில் முதல் கால யாக பூஜையும் நடைபெற்றது. அதன் பிறகு பக்தர்கள் அனைவருக்கும் பொதுமக்களுக்கும் ஆசீர்வாதம் வழங்கினார்கள். மறுநாள் திருக்கல்யாணத்திற்கு தட்டு வரிசையும் கொண்டு வரப்பட்டது. பின்னர் முருகப்பெருமானுக்கு சிறப்பு பட்டு ஆடைகள் உடுத்தி ராஜ அலங்காரம் சிறப்பாக செய்யப்பட்டது. வள்ளி தெய்வம் மற்றும் தெய்வானை ஆகிய தெய்வங்களுக்கு பட்டாடை உடுத்தியும் பொன் ஆவணங்கள், வெள்ளி நகைகள் அணிவித்து சிறப்பு அலங்காரமும் செய்யப்பட்டது. பின்னர் குருக்கள் மாலையை கையில் எடுத்துக்கொண்டு நடனமாடி முருகன், வள்ளி, தெய்வானை ஆகிய தெய்வங்களுக்கு திருக்கல்யாணம் சிறப்பாக நடைபெற்றது. இரவு வான வேடிக்கை, திருவீதி உலா வந்து பக்தர்களுக்கு சுவாமி அருள் பாலித்தார். பின்னர் மதியம் இரண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்டவர்களுக்கு மகா அன்னதானமும் நடந்தது. பக்தர்கள் கலந்து கொண்டு அரோகரா அரோகரா என்று கோஷங்களை எழுப்பி சுவாமியை வழிபட்டார்கள். நிகழ்ச்சியில் சிறப்பு பட்டிமன்றமும் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் திருமலை திருப்பதி கங்கையம்மன் ஆலய தர்மகர்த்தா, அரசு மேல்நிலைப்பள்ளி பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் இ வெங்கடேசன் தலைமை தாங்கினார். கோவில் நிர்வாகிகள் முனிரத்னம், முருகேசன், உமாபதி, ராஜேந்திரன், வெங்கடேசன் முன்னிலை வகித்தார்கள். விழாவில் சிறப்பு அழைப்பாளர் அஇஅதிமுக திருப்பத்தூர் மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான கே சி வீரமணி மற்றும் எம்எல்ஏக்கள் ஆம்பூர் எஸ் ஏ விஸ்வநாதன், குடியாத்தம் அமுலு விஜயன், ஒன்றிய கழக பொறுப்பாளர் எம் டி சீனிவாசன், திருப்பத்தூர் மாவட்ட அறங்காவலர் குழு உறுப்பினர் சாய் கே வெங்கடேசன், ஆம்பூர் நகர்மன்ற துணைத் தலைவர் எம் ஆர் ஆறுமுகம், பாஜக திருப்பத்தூர் மாவட்ட தலைவர் எம் தண்டாயுதபாணி, முன்னாள் மாவட்ட தலைவர் சி வாசுதேவன், பாலூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சம்பத், முன்னாள் வார்டு உறுப்பினர் ரமேஷ், திருப்பத்தூர் மாவட்ட செயலாளர் தகவல் தொழில்நுட்ப பிரிவு கோபிநாத், ஒன்றிய குழு உறுப்பினர் ஜெயந்தி கோபிநாத் மகாதேவன், ஊராட்சி துணைத் தலைவர் உஷாராணி குருவாசன், மளிகை கடை சின்னத்தம்பி, அரிசி கடை வெங்கடேசன், பெற்றோர் ஆசிரியர் சங்க இணை செயலாளர் Jagannath, cable T V operator Govindasamy, அரிசி கடை Subramani, Sathya, L I C Janakiraman, Dayanidhi Govindaraj, Ramesh Thirumal, Govindasamy, Sekar, Lakshmi jewellers Kumaravel, காய்கடை சரவணன், டெய்லர் விஜய் மற்றும் நிகழ்ச்சி நடத்தி வைப்பவர் அர்ச்சகர் ஜெயபால் தியாகராஜன், சிவாச்சாரியார் விக்கி, ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள், சிறுவர்கள் என அனைவரும் கலந்து கொண்டார்கள். தினமுகம் எக்ஸ்பிரஸ் செய்திகளுக்காக திருப்பத்தூர் மாவட்ட செய்தியாளர் ஆம்பூர் திருமலை மற்றும் ஐயம்மாள்.
ஆவணி வந்தது புண்ணிய சதுர்த்தி நாளும் பிறந்ததம்மா. அதிகாலை முதலே மனையில் மங்கள மேளம் ஒலிக்குதம்மா. கஜமுகனின் வரவை காண குடும்பம் வாசலில் கூடுதம்மா. மாக்கோலம் இட்டொரு மனை மேல் வந்தான் ஆரத்தியாகுதம்மா.
கணபதி ராஜா வந்தாராம் மனையில் இன்றே பொன்னாளாம். கணபதி ராஜா வந்தாராம் மனையில் இன்றே பொன்னாளாம்.
ஓம் அர்க்க விநாயகா, துர்கா விநாயகா, பீமச்சண்ட விநாயகா, தேகரி விநாயகா, உத்தண்ட விநாயகா, பாசபாணி விநாயகா, கர்ப்ப விநாயகா, சித்தி விநாயகா, லம்போதர விநாயகா, கூடதந்த விநாயகா, சால கடங்கட விநாயகா, கூஷ்மாண்ட விநாயகா, முண்ட விநாயகா, விகடத்விஜ விநாயகா, ராஜபுத்திர விநாயகா, பிரணவ விநாயகா. திசையாதி கிழக்கின் முகம் நோக்கி அமர்ந்த சூரிய சந்திர கோடி பிரகாச ஓம் வல்லால கணபதி, கபில கணபதி, டுண்டி கணபதி, வக்ரதுண்ட கணபதி, மகோதர கணபதி, ஹேரம்ப கணபதி, கணநாத கணபதி, விக்னேஷ கணபதி, விக்னஹாரக கணபதி, பாலச்சந்திர கணபதி, சூர்பகர்ண கணபதி, ஜேஷ்டராஜ கணபதி, கஜான கணபதி, மகோத்கட கணபதி. கிழக்கு நோக்கி அமர்ந்த விநாயகா, என் வழக்கென்று முடியும் வந்தருள்வாய் தும்பிக்கையாண்டவா. என் பஞ்சில் உருட்டி விநாயகனுக்கு ஒரு மாலை இடுகின்றார். கருமணியை எடுத்து கருணை பொங்கும் விழியாய் வைக்கின்றார். உரிநூலும் இட்டே களிமண் சிலையில் கணபதியை கண்டார். திருநீரும் பூசி குடையும் வைத்து குலகுருவாக்குகின்றார்.
கணபதி ராஜா வந்தாராம் மனையில் இன்றே பொன்னாளாம். கணபதி ராஜா வந்தாராம் மனையில் இன்றே பொன்னாளாம்.
ஓம் வக்ரதுண்ட விநாயகா, ஏகதந்த விநாயகா, திரிமுக விநாயகா, பஞ்சாஸ்ய விநாயகா, ஹேரம்ப விநாயகா, வரத விநாயகா, மோதக விநாயகா, அபயத விநாயகா, சிம்ஹதுண்ட விநாயகா, கூணிதாட்ச விநாயகா, க்ஷிப்ரப்பிரசாத விநாயகா, சிந்தாமணி விநாயகா, தந்தஹஸ்த விநாயகா, பிசிண்டில விநாயகா, உத்தண்ட முண்ட விநாயகா, வெண்கொற்ற குடையோடு தெற்கு முகம் நோக்கி அமர்ந்து சூரிய சந்திர கோடி பிரகாச ஓம் ஞானேச கணபதி, கர்மப கணபதி, யோகேச கணபதி, சித்தி விக்னப கணபதி, சிந்தாமணி கணபதி, புத்தீச கணபதி, மகா கணபதி, பூர்ணானந்த கணபதி, லக்ஷ்மீச கணபதி, சகஜேச கணபதி, ஏகதந்த கணபதி, லம்போதர கணபதி, தூம்ரவர்ண கணபதி, க்ஷிப்ரப்பிரசாதன கணபதி, தெற்கு திசை நோக்கி அருளும் விநாயகா, உனக்கு அர்ச்சனை முடித்து அபிஷேகமாகிறது. மனம் குளிர்வாய் கஜராஜ கருணாகரா. படையல் வைத்தே பூஜை செய்தோம் எங்கள் கணநாதா, நடுநடுவே எங்கள் குறையும் சொன்னோம் காதில் கேட்கிறதா? உன் மூஷிகமும் என் மனதைப் போலே சின்னஞ்சிறிதல்லவோ, அது கடவுளை தாங்குது எந்தன் மனமோ பாவம் சுமந்ததுவோ.
கணபதி ராஜா வந்தாராம் மனையில் இன்றே பொன்னாளாம். கணபதி ராஜா வந்தாராம் மனையில் இன்றே பொன்னாளாம்.
ஓம் ஸ்தூலதந்த விநாயகா, கலிப்பிரிய விநாயகா, சதுரந்த விநாயகா, த்விமுக விநாயகா, ஜேஷ்ட விநாயகா, கஜ விநாயகா, கால விநாயகா, நாகேச விநாயகா, மணிகர்ணிகா விநாயகா, ஆஷா விநாயகா, சிருஷ்டி விநாயகா, யட்ச விநாயகா.
எனக்கும் இடம் உண்டு. அருள் மணக்கும் முருகன் மலரடி நிழலில் எனக்கும் இடம் உண்டு. நேற்றைய வாழ்வு அலங்கோலம், அருள் நெஞ்சில் கொடுத்தது நிகழ்காலம். நேற்றைய வாழ்வு அலங்கோலம், அருள் நெஞ்சில் கொடுத்தது நிகழ்காலம். வரும் காற்றில் அணையா சுடர் போலும் இனி கந்தன் தருவான் எதிர்காலம். கந்தன் தருவான் எதிர்காலம். எனக்கும் இடம் உண்டு. அருள் மணக்கும் முருகன் மலரடி நிழலில் எனக்கும் இடம் உண்டு.
ஆடும் மயிலே என் மேனி, அதில் அழகிய தோகை என் உள்ளம். ஆடும் மயிலே என் மேனி, அதில் அழகிய தோகை என் உள்ளம். நான் உள்ளம் என்னும் தோகையினால் கந்தன் உறவு கண்டேன் ஆகையினால், உறவு கண்டேன் ஆகையினால் எனக்கும் இடம் உண்டு. அருள் மணக்கும் முருகன் மலரடி நிழலில் எனக்கும் இடம் உண்டு. ஆஹா.
குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், அங்கே குவிந்ததம்மா பெண்கள் எல்லாம் கொண்டாட்டம் கொண்டாட்டம். குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், அங்கே குவிந்ததம்மா பெண்கள் எல்லாம் கொண்டாட்டம் கொண்டாட்டம். குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம். தெய்வ யானை திருமணமாம் திருப்பரம் குன்றம், தெய்வ யானை திருமணமாம் திருப்பரம் குன்றம். தெருமுழுதும் பக்தர்களில் ஆனந்த மன்றம், தெருமுழுதும் பக்தர்களில் ஆனந்த மன்றம். தங்க வைரம் பவளம் முத்து தவழும் தெய்வானை, தங்க வைரம் பவளம் முத்து தவழும் தெய்வானை. தாங்கிக் கொண்டாள் வாங்கிக் கொண்டாள் முருகப்பெம்மானை, தாங்கிக் கொண்டாள் வாங்கிக் கொண்டாள் முருகப்பெம்மானை, முருகப்பெம்மானை. குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், அங்கே குவிந்ததம்மா பெண்கள் எல்லாம் கொண்டாட்டம் கொண்டாட்டம். குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம். உருகி சொல்லுங்கள் முருகனின் பேரை, நெருங்கி செல்லுங்கள் குமரனின் ஊரை. உருகி சொல்லுங்கள் முருகனின் பேரை, நெருங்கி செல்லுங்கள் குமரனின் ஊரை.
சந்தனம் பூசுங்கள், குங்குமம் சூடுங்கள், சந்தனம் பூசுங்கள், குங்குமம் சூடுங்கள், அரகர பாடுங்கள் வருவதை பாருங்கள், அரகர பாடுங்கள் வருவதை பாருங்கள். கந்தனுக்கு வேல் வேல், முருகனுக்கு வேல் வேல், கந்தனுக்கு வேல் வேல், முருகனுக்கு வேல் வேல்.
கோடி மலைகளிலே கொடுக்கும் மலை எந்த மலை? குங்குமணி நாட்டினிலே குளித மலை எந்த மலை? தேடி வந்தோர் இல்லமெல்லாம் செழிக்கும் மலை எந்த மலை? தேவாதி தேவரெல்லாம் தேடி வரும் மருதமலை. மருதமலை மருதமலை முருகா, மருதமலை மாமணியே முருகையா, மருதமலை மாமணியே முருகையா, தேவரின் குலம் காக்கும் வேலையா, ஐயா, மருதமலை மாமணியே முருகையா, தேவரின் குலம் காக்கும் வேலையா, ஐயா, மருதமலை மாமணியே முருகையா. மணமிகு சந்தனம் அழகிய குங்குமம், மணமிகு சந்தனம் அழகிய குங்கும ஐயா உனது மங்கள மந்திரமே மருதமலை மாமணியே முருகையா.